ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு நியர்பையில் இருக்க அப்பார்ட்மெண்ட் தாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையில் நீ ஸ்ரீராம் சைபர் சிட்டி தான் பார்க்குறீங்க. அதுக்கு ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து metro station, Kattupakkam metro station just ஒரு ஒன் கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு. ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்ல நல்லா சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. எவ்வளோ பெரிய ரோடு பாருங்க. இந்த தேர்ட்டி ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்க வந்திருக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல நான் வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, இது இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம ப்ரோக்கரேஜ் வாங்குறதில்ல. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு டேரெக்டாக இந்த வீட்டை வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு இருக்குங்க. இதில் வந்து ஒரு வீடு வந்து ஒரு கஸ்டமர் வந்து பேசிட்டு இருக்காங்க, நம்ம கஸ்டமர் தான். இது வந்து thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு two thousand two hundred square ஃபீட்ல ரெண்டு பால்கனி வச்ச ஒரு சூப்பரான வீடு தான். பக்கத்தில் வந்து மகரிஷி ஸ்கூல் இருக்கு, மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. இந்த சைடில் போனீங்கன்னா காம காமாட்சி அம்மன் கோயில், இங்கே வந்து ஒன் கிலோமீட்டர்ல நல்ல எல்லாமே ஒரு பக்கா லொக்கேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பாருங்க, எலிவேஷன் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. நல்ல ஒரு அழகான எஸ்எஸ்ல வந்து மெயின் கேட்டு, உங்களுக்கு சேஃப்டி கேட் சூப்பராகவே இருக்குங்க. இந்த கேட்டு நல்ல ஒரு குவாலிட்டியாவே பண்ணியிருக்காங்க. தேர்ட்டி ஃபீட் ரோட்ல உங்களுக்கு வந்து ரெண்டு கார் பார்க்கிங் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸா. ப்ளஸ் வந்து ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் சூப்பராகவே போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமா இருக்கு பாருங்க. இந்த சைட்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு டூ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு அழகான ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் தாண்டி உள்ள வந்தீங்கன்னா அழகா எலிவேஷன் டைல்ஸ்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல சூப்பரா வந்து பாலிஷ் பண்ணி அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளவு பெருசா ஒரு அழகான ஒரு ஃபால் சீலிங் வச்ச மாதிரி. இந்த சைட்ல ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ, எவ்வளவு பெரிய விண்டோ பாருங்க. நல்ல வெளிச்சம் காத்து சூப்பரா இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால்ல இந்த சைட்ல டிவி யூனிட் வந்துருங்க. டிவி யூனிட்டும் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து உங்க ஒரு டைனிங் ஏரியாவா கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. இங்க ஒரு பூஜை ரூம் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி ஹால் சைஸ். அதை தாண்டி இந்த பூஜை ரூமு, பூஜை ரூம் தாண்டி வந்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன்ல எல் டைப்ல கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரானைட்ல உங்களுக்கு வந்து சிங்க் கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்கு. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்துக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. அங்கேருந்து வந்தீங்கன்னா இங்க வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல நீட் அண்ட் கிளீனா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு பெரியவங்களுக்காக நல்ல ஒரு ப்ரெஸ்டூட் டோர் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு ஒன்பதுக்கு பதினொன்று பதிமூணுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. நிறைய பேர் இந்த பெரியவங்களுக்கு கொடுக்குற பெட்ரூம்ல அட்டாச் டாய்லெட் இல்லாமல் தள்ளி இருக்குங்க. பட் ஆனால் இந்த பில்டர் நல்லா சூஸ் பண்ணி அட்டாச் டாய்லெட் இருக்கா மாதிரியே ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு. டாய்லெட்டோட டோரும் டபிள்யூபிசி டோரில் நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வித் வென்டிலேஷனோட இருக்குது. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்ல ஒரு அழகான ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஒரு வெளிச்சமா இருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. இதுல வந்து ரெண்டு பால்கனி வந்துருங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல மேல ஹாலு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாலுன்ற சைஸ்ல இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க பெட்ரூம்ங்க. நல்ல அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சு எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க இந்த ஹாலு. இது ஹாலா இது பெட்ரூமா இல்ல ஹாலான்ற லெவல்ல மேல எல்இடி ஸ்பாட்லைட்லாம் போட்டு சூப்பரா இருக்குங்க. சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா one crore and sixty lakhs. W P C door, attach toilet, அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பால்கனிக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இங்க வந்தீங்கன்னா அழகா ஒரு பால்கனி. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கு இங்க ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் போட்டு நல்லா அழகாவே வந்து க்ளோஸ் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். இப்போ இன்டீரியர் ஒர்க் நடந்துட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் கிளம்ஸியா இருக்கும். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்கோம். இந்த சைட்லயும் ஃபுல்லாவே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் வந்துருங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு சைஸ்ல இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ டபிள்யூபிசி டோர்ல சூப்பரா இருக்கு பாருங்க. இல்லை அட்டாச் டாய்லெட்டோட சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி, அதுக்கு ஒரு ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்காங்க. ரோட் சைடு வியூ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே நல்ல ஒரு ப்ரீமியமான இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். இங்கே பக்கத்தில் நியர்பைல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேண்டோட ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா seven thousand five hundred eight thousand சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒன் க்ரோர் அண்ட் சிக்ஸ்டி லேக்ஸில் இந்த வீடு இருக்குங்க. இதோட land area thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு two thousand two hundred square feet building, ரெண்டு பால்கனி வச்ச மாதிரி, East facing, ரெண்டு கார் பார்க்கிங் வச்ச மாதிரி இருக்குங்க. Rate one crore and sixty lakhs. இங்கேருந்து பக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டரில் kattupakkam metro station இருக்குது. இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் மகரிஷி ஸ்கூல் இருக்குது. ஒரு நல்ல ஒரு பாஷ் லொகேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்க. எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.